Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் அதிரசம் நம்ம செய்ய போகிறோங்க. அதிரசம் அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து பாகுப்பதம் பார்த்து பச்சரிசி மாவில் அதிரசம் செய்வோம். அது மட்டும் இல்லைங்க, பாகுப்பதம் பார்க்காத அதிரசம், கோதுமை மாவு அதிரசம் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது தேங்காய் அதிரசம். இது வந்து உடனடியாக செய்யக்கூடியது தான். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தேங்காய் அதிரசம் செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கிலோ, வெல்லம் முக்கால் கிலோ, தேங்காய் ஒன்று, ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன். அதிரசத்துக்கு வந்து பச்சரிசி வேணுங்க. அந்த பச்சரிசி வந்து நம்ம மாவு பச்சரிசி எடுத்துக்கலாம், அல்லது ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கலாம். எந்த பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பச்சரிசியை நல்லா நாலஞ்சு முறை கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம், அல்லது ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பச்சரிசி ஊற வச்சு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து காய போட்டுக்கலாம். நம்ம இந்த அரிசியை வெயிலில் காய வைக்க தேவையில்லை. இந்த ஃபேன் காற்றுக்கடியில் ஒரு பத்து நிமிஷம் காஞ்சா போதும். நம்ம உதறி விட்டால் கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து காஞ்சிருக்கணும். இப்போ கால் மணி நேரம் காஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்துக்கலாம். நிறையா இருந்ததுன்னா மிஷினில் கூட கொடுத்து அரைச்சிக்கலாம். ஈர அரிசி அரைக்கிற மிஷினில். நம்ம இன்னைக்கு வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். மாவு ஜலிச்சுட்டு இந்த குருணையை திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ மாவு வந்து அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துட்டாங்க. மாவு நல்லா வந்து ஜில்லுன்னு இருக்கும், அப்படியே கூலிங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஈரப்பதமாக இருக்கும். இந்த மாவை அப்படியே வந்து காய வச்சிடக்கூடாது, அப்படியே நல்லா அமுத்தி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நம்ம பாகு காய்ச்சுற வரைக்கும் இந்த மாவு வந்து அப்படியே அமுத்தியே தான் இருக்கணும். நல்லா அமுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். தேங்காய் அதிரசத்துக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது வந்து பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாஸ்பேனில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை சேர்த்துட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேற ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சு அதில் வந்து இதை வெள்ளை கரைசலை வடித்து சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் வந்து தூசு மண் இதெல்லாம் இருக்கும், அதனால தான் நம்ம கரைச்சிட்டு வடிக்கிறோம். சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். பாகுப்பதம் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதுக்காக ஒரு கப்பில் தண்ணி எடுத்து வந்திருக்கோம். இதுலேருந்து கொஞ்சம் பாகு எடுத்து தண்ணிக்குள்ளே விடணும். தண்ணிக்குள்ளே விட்டோம்னா கரையக்கூடாது, இந்த பாகு வந்து கரைஞ்சிடக்கூடாது. இப்படி எடுக்க வரணும். இப்போ கரையில, ஆனால் எடுக்க வரல. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி எடுத்து உருட்டுற மாதிரி பதத்துக்கு வரணும். இந்த பாகு பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், தண்ணிக்குள்ளே போட்டோன்னே நமக்கு எடுத்து உருட்டுறதுக்கு வருது. எடுத்து உருட்டினதுக்கப்புறம் ரொம்ப சாஃப்டாக, தக்காளி பதம்னு சொல்லுவாங்க இது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வரணும். பாகு பதம் ரெடி ஆயிடுச்சு. உடனே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் விட்டோம்னாலும் பாகு இன்னும் முருகி போயிடும். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். ஃபுல்லாக எல்லா மாவும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கடைசியாக எல்லா மாவும் கலந்தாச்சு, அவ்வளோதான். ஏலக்காய் பொடியும் கலந்துக்கலாம். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறணும். நம்ம வந்து இதை ஒரு நாள் ஊற வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இது கொஞ்சம் சூடு ஆறினவுடனே நம்ம அதிரசம் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் ஆறும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ வந்து நம்ம கலந்து வச்ச அந்த மாவு வந்து சூடு ஆறி இருக்கு, கொஞ்சம் கெட்டியாக இருக்கு. நம்ம எண்ணெயும் அடுப்பில் வந்து சூடு பண்ணியிருக்கோம். இது கரெக்டான சூடு இருக்கணும். ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு சூட்டில் நம்ம இந்த அதிரச மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்து தட்டி இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சூடாகும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். நான் வந்து சில்வர் ஃபாயில் கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் வாழை இலை இல்லை பாலித்தீன் கவர் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக தட்டி சூடான எண்ணெயில் நம்ம போட்டுடணும். அதிரசம் போடும்போது எண்ணெய் சூடு கரெக்டாக இருக்கணும். சூடு கம்மியாக இருந்தால் அதிரசம் பிரிஞ்சு வரும். சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா அதிரசம் மேலே வந்துட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ போட்டோடனே மேலே எலும்பி வரணும். அந்த மாதிரி சூட்டில் இருக்கணும். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம்.
இன்னைக்கு நம்ம உடனடியாக செய்யக்கூடிய தேங்காய் அதிரசம் நம்ம செஞ்சுருக்கோங்க. அதிரசம் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்துட்டு இல்லை ஒரு வாரம் கூட வச்சுருந்துட்டு செய்யலாம். அது கொஞ்சம் புளிச்சு வந்ததுக்கப்புறம் அதிரசம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் நம்ம தேங்காய் போட்டு செய்யறதுனால இந்த அதிரசம் உடனடியாக நம்ம செய்ய முடியும். ரொம்பவே நல்லாயிருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எப்பயுமே அதிரசம் நல்லா சூடானதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இன்னைக்கு செஞ்சிருக்கக்கூடிய அதிரசம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த அதிரசங்களை எப்போ செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு ட்ரேல நீங்கள் இப்படி சாய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதிரசத்தை இதில் வைக்கும் பொழுது அதிரசம் வந்து வளையாது, நெளியாது, எதுவுமே ஆகாது. அதில் இருக்க எண்ணெய் எல்லாம் வந்து கீழே வந்து ட்ரே கடைசியில் வந்து கலெக்ட் ஆயிருங்க. நம்ம வந்து ஜல்லடையில் வந்து வச்சோம்னா அது நம்ம கரண்டியில் துரி கரண்டியில் போடும்போதும் சரி கொஞ்சம் மடங்குச்சுனாலும் அதிரசம் சூடாகும்போது அப்படியே நின்றோம். ஆனால் பாருங்கள், இந்த அதிரசம் இப்படியே தான் இருக்கும். எண்ணெயெல்லாம் வந்து கீழே கலெக்ட் ஆயிரும். கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிருந்துட்டு எண்ணெயெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதிரச மாவு வந்து உடனே பிசைஞ்சு உடனே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் அதிரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.